நீதான் ஜாசுந்தர் என்பவரோ?
யாரங்கே?
துரை மாதிரி பேசுங்க.
வந்துள்ளேன்.
நட்பு வேண்டி அழைத்துள்ளதால் வந்துள்ளோம்.
நட்பு பாராட்ட நடத்தை இல்லை உன்னிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழீழம், நீ கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
இங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க போல.
பெற்றது நாங்கள், நீ இல்லை.
நீ யார் என்னை கேள்வது? இந்த நாட்டுக்குள்ள விட்டது எங்கள் தவறு.
இருமாப்பு ஒழியவில்லை உன்னிடம்.
கூட பிறந்தது போகாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என் மீது என்ன குற்றம் உள்ளது?
கணக்கில் அடங்காத குற்றங்கள் உன்மேல். வரி கட்டவில்லை, திரை செலுத்தவில்லை, கிஸ்தி கொடுக்கவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கு எதற்கு கொடுக்கணும் கிஸ்தி? வியாபாரம் செய்து பஞ்சம் பிழைக்க வந்த உனக்கேன் கொடுக்க வேண்டும் வரி? எங்களோட வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறத்தாயா? நாற்று நட்டாயா? நெடுவ நிலை கண்டாயா? களை நில உழவனுக்கு கஞ்சிக்கலம் சுமந்தாயா? களை பறித்தாயா? நீர் பாய்ச்சினாயா? இல்லை அங்கு கொஞ்சி விளையாடிய குல பெண்களுக்கு மஞ்சள் எடுத்து கொடுத்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிற திரை? யாரை கேட்கிறாய் வரி? பஞ்சம் பிழைக்க வந்தவனே, நட்பு வேண்டி அழைத்துள்ளதால் வந்துள்ளோம். துடிக்கிறது மீசை, இல்லை எனில் என் வாழ்க்கை விலகி போய் ஜாக்கிரதை.
யாரங்கே? உன்னை சிறைப்பிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்னை சிறைப்பிடிக்கிறாயோ?
அரசே, அரசே, நம் அரண்மனை வாயிலின் முன் அழுத கண்களோடு தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் வந்து நிற்கிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ? கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு.
ஆகட்டும் மன்னா.
இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் என்னை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்காலிட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலிட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு நீ வேற ஏதேதோ கூறிக்கொண்டிருக்கிறாயே.
பிறப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமைமிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினையுடைய புகழ்மிக்க மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான்.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலும்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று. அஃது ஏற்புடையதே, அஃது அறநெறியும் ஆகும். இதை அனைவரும் அவர்களே, உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறு இழைப்பவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்குரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பு அரசனுக்குரிய சிலம்பன்று. அது நிலச் சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் காற்சிலம்பின் பரல் மாணிக்கக் கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசுக்குரிய சிலம்பில் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த அவையிலே அனைவருக்கும் முன்னமே உண்மையை விளக்குகிறேன். யார் அங்கே? கோவலனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பை இங்கு கொண்டு வா. பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு.
நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ விளக்குகிறேன். இங்கே பார்.
ஆ, தவறிழைத்து விட்டேனே. பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே. யானோ அரசன், யானே கள்வன். இதுவரை எம் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே. இனிமேலும் நான் உயிரோடு இருக்க தகுமா? இனி எனக்கு பெண் கொன்ற குறைதான் இருக்கு, செங்கோல்தான் இருக்கு. என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக.
அரசி!